ஹாய், நான் உங்கள் பத்மஜா. இன்னைக்கு வந்து தசாவதாரம் சீரீஸில் பார்ட் 1 மச்ச அவதாரம் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மச்ச அவதாரம் அப்படின்னா என்னன்றதை நம்ம பார்க்கலாம், ஹிஸ்ட்ரியும் பார்க்கலாம். மச்சம்னாலே என்னென்ன அப்படின்னா மீன் என்பதை குறிக்கும். ஸோ இது வந்து விஷ்ணுவோட முதல் அவதாரம் மற்றும் தசாவதாரங்களுள் 10 முக்கிய அவதாரங்களில் முதன்மையானதாகும். ஸோ இந்த அவதாரம் வந்து ஒரு பிரளய காலத்தில் உலகத்தை காக்க விஷ்ணு எடுத்த வடிவம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த மச்ச அவதாரம். ஸோ பிரம்மதேவரால் உலகம் படைக்கப்பட்ட அப்புறம் ஹைகிரீவன் ஒரு அரக்கன் இருந்தானா. ஸோ அந்த அரக்கன் வந்து பிரம்மா வந்து தூங்கின்னு இருக்கும்போது அவரோட வேதங்கள் எல்லாத்தையும் திருடி எடுத்துன்ட்டு கடலில் அடியில் மறைச்சி வச்சுட்டானாம். ஸோ வேதங்கள் இல்லாததுனால இந்த உலகம் என்ன ஆச்சு அப்படின்னா அறிவு, தர்மம், ஒழுக்கம் இது எல்லாமே மங்கி போச்சாம். ஸோ இந்த நிலையில தான் விஷ்ணு பகவான் வந்து ஒரு தீர்வாக மச்ச அவதாரமாக அவதரிக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ பூமியில வந்து சத்யவர்தன் ஒரு நீதிமான் அரசர் வந்து இருந்தாராம். அவர் வந்து தனது சாமர்த்தியத்தினால விஷ்ணுவோட அருளை பெறுவதற்காக பெரும் தவம் எடுத்து தவம் பண்ணி கொண்டிருந்தாராம். ஒரு நாள் அவர் வந்து நதியில நீர் அர்ப்பணிச்சுட்டு இருக்கும்போது வந்து ஒரு சின்ன மீன் வந்து அவரோட கையில குதிச்சுதான். அவரோட கையில குதிச்ச உடனேவே அந்த மீன் அவரை வந்து பின்தொடர்ந்து போச்சாம். அப்ப அந்த மீன் அவர்கிட்ட என்ன சொல்லித்தான், என்னை பாதுகாப்பாய், நான் ரொம்ப சிறியவன், பெரிய மீன்கள் என்னை தின்றுவிடும் அப்படின்னு சொல்லி அந்த அரசர்கிட்ட கெஞ்சித்தான். ஸோ அரசன் வந்து என்ன பண்ணான்னா அந்த மீனை வந்து ஒரு களத்துல வைக்கிறார். ஆனால் அந்த மீன் என்ன ஆச்சுன்னா தொடர்ந்து வளர ஆரம்பிச்சுதான். அப்புறம் அந்த மீனை எடுத்து குளத்துல விட்டாராம். பார்த்தா திருப்பியும் பெருசா வளர ஆரம்பிச்சுட்டான். பின்னர் என்ன பண்ணாராம், அதை எடுத்து பெரிய ஆற்றுல வந்து விட்டுட்டாராம். அப்பவும் ரொம்ப பெருசா வளர ஆரம்பிச்சுதான். ஸோ இது ரொம்ப பெருசா வளர்ந்துட்டே இருக்கு, இறுதியில இதை வந்து கடல்லையே விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் முடிவு எடுக்கிறாரு. ஆனா அரசருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருந்துதான், இது வந்து நார்மல் மீன் மாதிரி இல்லை, இதுல இது ஏதோ ஒரு அற்புதம் அப்படின்ற ஒரு சந்தேகம் மட்டும் அரசருக்கு இருந்துட்டே இருந்துதான். அப்போ அந்த மீன் வந்து தன்னுடைய தெய்வீக வடிவத்தை வந்து வெளிப்படுத்தி தானே விஷ்ணுன்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட வந்து சொல்லித்தான். ஸோ இது வந்து அரசர்கிட்ட வந்து சில விஷயங்களையும் சொல்லித்தான், முக்கியமான விஷயங்கள். ஸோ விஷ்ணு தான் மீன் வடிவில் அரசருக்கு முன்னாடி வந்திருக்கார். ஸோ விஷ்ணு என்னெல்லாம் சொன்னார் சத்யவர்தன் கிட்ட அப்படின்னா, விரைவில் பிரளய வெள்ளம், அதாவது மாபெரும் உலக அழிவு வரப்போகுது. ஸோ நீ வந்து ஒரு பெரிய படகை உருவாக்கணும், அந்த படகுல வந்து என்னெல்லாம் ஏற்றிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சப்த ரிஷிகளை, அதாவது 7 முனிவர்கள், அனைத்து விதைகள், எல்லா சீட்ஸையும், அனைத்து ஜீவ ஜந்துக்களின் ஜோடிகள், அப்புறம் தேவையான உணவுகள், மூலிகைகள் இவை எல்லாத்தையும் நீ அந்த படகுல ஏற்றிக்கோ. அது மட்டுமின்றி நான் வந்து ஒரு பெரிய மீனாக தோன்றி என்னோட கொம்பில் வந்து வாசுகி பாம்பை கட்டி அந்த படகை இழுத்து பாதுகாப்பாக வழி நடத்துவேன்னு சொல்லிட்டு விஷ்ணு வந்து அந்த அரசருக்கு வந்து உறுதியளிக்கிறாராம். ஸோ இந்த பெரிய பிரளயம் வந்து வரப்போகுது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இந்த பிரளயம் வந்து வந்துடுது, கடல் தங்கி போயிடுச்சு, சகலமும் அழிவுக்குள்ளாகிறதா. ஆனால் சத்யவர்தன் படகு இருக்கு இல்லையா, அந்த படகு மட்டும் இந்த மச்ச வடிவில் வந்த விஷ்ணுவால் வழிநடத்தப்பட்டு ரொம்ப பாதுகாப்பாக இருந்ததாம். இந்த பிரளயத்துக்கு பிறகு இந்த வெள்ளம்லாம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு புதிய உலகமே உண்டாச்சாம். ஸோ சத்யவர்தன் மனுவாக உயர்த்தப்படுகிறார். அவர் தன் மனுக்கோடி, மனுவின் சந்ததிகள்னு அவர் புதிய உலகமே வந்து ஆரம்பிச்சுதான். ஸோ இந்த மச்ச அவதாரத்தோட முக்கியத்துவம் பார்க்கலாம். அதோட அம்சமும் விளக்கமும் சொல்கிறேன். ஸோ இந்த மச்ச அவதாரத்தோட நோக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, வேதங்களை மீட்டு உலகத்தை அழிவிலிருந்து உயிர்களை காப்பது. இதுதான் வந்து நோக்கம், இந்த மச்ச அவதாரத்தோட நோக்கம். அர்த்தம் பார்த்தா அறிவையும் தர்மத்தையும் பாதுகாப்பது. தத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா தெய்வீக சக்தி எப்போதுமே தர்மத்தை காக்கும் என்பது தான் வந்து இதோட தத்துவம், இந்த மச்ச அவதாரத்தோட தத்துவம். ஸோ மச்ச அவதாரம் விஷ்ணு தர்மத்தின் மீதான அக்கறை, உயிர்களின் பாதுகாப்பை மற்றும் தர்மத்தின் இது தர்மத்தை காப்பது. இது வந்து ஒரு பிரளய காலத்தில் ஒரு புனிதமான கதை மட்டும் இல்லை, ஸோ அறிவோட முக்கியத்துவத்தையும் உணர்த்தும் ஒரு ஆன்மீக வரலாறு தான் இந்த மச்ச அவதாரம். ஸோ இப்போ கண்டினியூஸ் சீரியஸில் நீங்கள் மற்ற அவதாரங்கள் பற்றியும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என் சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், என் வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.